வந்து அடிப்படை நிலம்தான்.
ஆமாங்க.
அதுலேயும் வந்து மனிதன் வந்து என்ன பண்ணியிருக்கான்னு சொன்னால், இப்போ நம்ம கோயம்புத்தூர் மாதிரி இருக்கிற மருத நிலத்தையெல்லாம் நம்ம மில்லுக்காக இழந்துட்டோம்.
ஆமாங்க.
மில்லு அந்த இடத்துல எடுத்தாங்கங்கிறது இல்லைங்க. மில்லு வரப்போய் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் மில்லுக்கு வேலைக்கு போயினதுனாலேயே அங்கே தொழில் கிடைக்காம வெவ்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா கோவை மருத நிலம் முடிஞ்சிடுச்சு.
சரி.
அப்போ இப்போ இன்றைக்கி கோவைக்கு வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, கோவையினுடைய நிலத்தை நம்பி வாழ்ந்துட்டு இருந்த பழைய ஜனங்க வந்துக்கிட்டு புதிய ஜனங்க எல்லாருமே இன்றைக்கி வந்துக்கிட்டு அரிசின்னு சொல்லிட்டுனா கர்நாடகாலேருந்து வரணும், அல்லது ஆந்திராலேருந்து வரணும், அல்லது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வரணும் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி அப்படியெல்லாம் வரல இல்லைங்களா?
ஆமாங்க. கோவை மாவட்டத்தில்.
கோவை மாவட்டத்திலிருந்தே வந்துக்கிட்டு கோவை சுற்றிய பகுதிகளிலிருந்தே இங்கே இருக்கிற சந்தைகளில் பார்த்தீங்கன்னா சோளம், கம்பு, ராகி, நெல் எல்லாமே விற்றுச்சுங்க.
சரி.
இப்போ நாம் இந்த நிலம் குறித்து பேசும்பொழுது என்னென்னா, இந்த சிக்கலெல்லாம் வர்றதுனால ஒரு குறிப்பிட்ட அரசையோ அல்லது வேறு நிர்வாகத்தையோ குறை சொல்லவெல்லாம் முடியாது. ஒட்டுமொத்தமாகவே இந்த மனித சமூகம் என்னவா இருக்குன்னு சொன்னேன்னா, தொழிலுக்காக எல்லாத்தையும் எடுத்துடலாங்கிறாங்க. இப்போ நீங்கள்